பிரேம்சந்த் அவர்களின் கிழக்குழந்தை. கிழத்தனம் பெரும்பாலும் குழந்தை பிராயத்தின் மறு திருப்பமாகத்தான் இருக்கும். கிழவி சின்னம்மாவின் எல்லா புலன்களுமே ஒடுங்கிவிட்டன. நாக்கு ருசி சபலம் மட்டும் தீவிரமாயிருந்தது. தன் கஷ்டங்களை தெரிவித்து ஆதாயம் பெற அழுகையைத் தவிர அவளிடம் வேறு புகழ் இல்லை. கண், கை, கால் எல்லாம் செயலற்று போயின. தரையில் கிடப்பாள். வீட்டுக்காரர்கள் கிழவிக்கு பிடிக்காத செயல் செய்தாலோ, வேளைக்கு உணவு தராவிட்டாலோ, கொடுக்கிற உணவு போதுமானதாக இல்லாவிட்டாலோ வாய்விட்டு அழுவாள். சாதாரண அழுகையில்லை, வீடே அதிரும், தெருவெங்கும் ஒலிக்கும். கிழவியின் கணவர் நடுப்பிராயத்திலேயே காலமாகிவிட்டார். பிள்ளைகள் வாலிபத்தை எட்டும்போது மடிந்து போனார்கள். தமக்கையின் மகன் ஒருவனை தவிர வேறு புகழ் இல்லை. அவன் பேரிலேயே தனக்கிருந்த சொத்தை எழுதி வைத்தாள். எழுதி வைத்துக் கொள்கிற வரைக்கும் சுவிகார பிள்ளை நிறைய வாக்குறுதிகள் கொடுத்தான். குழைந்து குழைந்து இனிக்க இனிக்க பேசினான். இதெல்லாம் தரகன் காட்டும் ஆசை பசப்பு மாதிரி. அந்த சொத்திலிருந்து வருடத்திற்கு 200 ரூபாயாவது வரும். ஒரு வயிற்றுக்கு எதேஷ்டம் இருந்தும் கிழவிக்கு வயிறு நிரம்ப உணவு கிடைக்காது. சுவிகார மகன் பண்டித் புத்திராமின் குற்றமா அல்லது அவர் மனைவி திருமதி ரூபாவின் அழிச்சாட்டியமா நிர்ணயிக்க முடியாது. புத்திராம் நல்லவர்தான். கைப்பிடிப்பு ஏற்படாத வரையில், செலவு மேலுக்கு போகாத வரையில் நல்லத்தனம் இருக்கும். ரூபா கடுமையானவள்தான். இருந்தும் தெய்வ பக்தி, தர்ம நியாயத்திற்கு அஞ்சுவது அவளது இயல்புகள். கிழவிக்கு ரூபாவின் கடுமையை விட புத்திராமின் மெத்தனம்தான் அதிக எரிச்சலூட்டும். புத்திராமிற்கு தம் கொடுமையை குறித்து கழிவிரக்கம் ஏற்படும். கிழவி கொடுத்த சொத்தில்தானே நான் பெரிய மனிதனாக வளைய வருகிறேன், கிழவியை கொடுமைப்படுத்தலாமா என்று பலமுறை சிந்திப்பதுண்டு. வாய்மொழியில் அனுதாபம் தெரிவிப்பதோ வெறும் பரிவு காட்டுவதோ அவருக்கு ஆட்சேபனை இல்லை. காரியத்தில் பரிவு காட்டுவது பணச்செலவை சுமத்திவிடும். பரிவை அடக்கி கொண்டு விடுவார். வெளியே கௌரவப்பட்டவர் யாராவது வந்து பேசிக்கொண்டிருக்கும் போது கிழவி அழத் தொடங்கிவிட்டால் புத்திராமருக்கு பொறுக்காது. விரைந்து போய் கிழவியை கடிந்து கொள்வார். சிறுவர்களுக்கும் வயதானவர்களிடம் இயல்பாகவே இளக்கார உணர்வு இருக்கும். தாய் தந்தையர் அலட்சியப்படுத்துவதை கண்டதும் சிறுவர்களும் கிழவியை துன்புறுத்துவதில் உற்சாகம் கொண்டார்கள். கிழவியை கிள்ளி விடுவது, தண்ணீரை வாயில் நிரப்பி மேலே துப்புவது, எதையாவது மேலே போடுவது. கிழவி உரக்க அழுவாள். எப்பொழுது கிழவி அழுதாலும் சாப்பாட்டுக்குத்தான் அழுகிறாள் என்பது அந்த வீட்டில் உள்ளவர்களுடைய பொது எண்ணம். அலறலில் உள்ள துயரத்தை எவரும் உணர்வதில்லை. எப்போதாவது கிழவி கோபாவேசம் அடைந்து பிள்ளைகளை திட்டத் தொடங்கும் போது ரூபா அங்கு வந்து சேருவாள். இந்த பயம் கிழவிக்கு உண்டு. அறியாததாக தான் வசவு. சாபம் என்னும் ஆயுதத்தை கிழவி பயன்படுத்துவது வெகு அரிது. உபத்திரவத்தை ஒடுக்க அழுகை விட இந்த ஆயுதம்தான் கிழவிக்கு விரைவில் பயன் கொடுக்கும். அந்த குடும்பத்திலேயே கிழவியிடம் பரிவுள்ள ஒரு ஜீவன் புத்திராமின் கடைசி பெண் லடாலிதான். சிறுமி தன் இரு அண்ணன்களிடமிருந்து பயந்து தனக்கு கிடைக்கும் பட்சணம் பலகாரத்தை பாட்டியிடம் உட்கார்ந்து சாப்பிடுவாள். சிறுமிக்கு அது புகலிடம். இங்கும் கொஞ்சம் இழப்பு ஏற்படும். இருந்தாலும் அண்ணன்மார்களின் அநியாயத்திற்கு எதிரே அது அதிகம் நட்டமில்லை. இப்படியாக இருவருக்குள்ளும் நட்பும் பரிவும் அனுதாபமும் வளர்ந்து வந்தன. இன்று புத்திராமின் மூத்த பிள்ளைக்கு திலகமிடும் நன்னாள். வீடே கல்யாண கோலம் பூண்டிருந்தது. வீட்டுக்குள் பெண்கள் பாடிக்கொண்டிருந்தார்கள். ரூபா விருந்துணவுக்கு மும்முரமாக ஏற்பாடு செய்து கொண்டிருந்தாள். கோட்டை அடுப்புகளில் பெரிய பாத்திரங்கள், வாணலிகள் ஏறியிருந்தன. பூரி கச்சோடி பொரிந்து கொண்டிருந்தன. மற்றவைகளில் சித்திரான்னம், காய்கறிகள் தயாராயின. மசாலா போட்ட கூட்டு கமகமத்தது. நெய்மணம் பசியை கிளர்த்தியது. நாத்தினவு கொண்டவர்களை தடுமாற வைக்கும் விருந்து வாசனைகள். பசித்து புசிவர்களுக்கு கொண்டாட்டம்தான். கிழவி தன் அறைக்குள் சோக சிந்தனையில் ஒடுங்கி கிடந்தாள். செவியும் நாசியும் தீட்சணமாய் இருந்தன. அவளை இப்பொழுது அவைதாம் அதிகம் சஞ்சலப்படுத்தின. அவளுக்கு அச்சம். தனக்கு பூரி கிடைக்காதோ? இவ்வளவு நேரம் ஆகிவிட்டதே, யாருமே சாப்பாடு கொண்டு வரவில்லையே, எல்லோரும் சாப்பிட்டு விட்டார்கள் போலிருக்கிறதே, எனக்கு ஒன்றும் மிஞ்சவில்லையே, தெய்வமே அப்படின்னு ஒரே புலம்பல். இப்படி நினைத்ததுமே கிழவிக்கு அழுகை வந்தது. நல்ல நாளும் அதுவுமா அழுவது அபசகுணம் என்று கட்டுப்படுத்தி கொண்டாள். ஆஹா, என்ன வாசனை, என்ன மணம், என்னை யார் கவனிக்கப் போகிறார்கள்? காய்ந்த ரொட்டிக்கே பரிதவித்துக் கொண்டிருப்பேனே, பூரி பட்சணெல்லாம் எங்கிருந்து கிடைக்கும்? இந்த எண்ணத்திற்குள் பிறகும் அழுகை வந்தது. மருமகள் ரூபாவுக்கு பயந்து மௌனமாக இருந்தாள். வெகு நேரம் மனவேதனை, பரிதவிப்பு, ஏக்கம் இவைகளில் உழன்று கொண்டிருந்த கிழவியை நெய் மணமும் மசாலா வாசனையும் உலுப்பி எடுத்தன. நாக்கில் ஜலம் ஊறியது. பூரியின் சுவை நினைவு வந்து ஆசையை கிளறியது. யாரை கூப்பிடுவது? இன்று அந்த சிறுமியை கூட காணோமே.
கிழவியின் கற்பனையில் பூரிகள் காட்சி தந்தன. சிவந்து பொன் முறுவலாக பூரித்த சுவையான பூரிகள். ரூபா நல்ல முறையில் ஏற்பாடு செய்திருப்பாள். வசமான விருந்து. கச்சோடி பட்சணத்தில் ஓமம் ஏலக்காய் பொடியெல்லாம் தூவியிருப்பார்கள். ஒரு பூரி கிடைத்தால் கையில் தூக்கி பார்க்கலாம். எங்கே சமையல் கட்டில் போய் உட்கார்ந்தால் பார்த்தால் என்ன? பூரிகள் மொறு மொறுவென்று பொரித்து வாரி வைத்திருப்பார்கள். வாணலிலிருந்து சுட சுட வாரி எடுத்து தட்டில் கொட்டியிருப்பார்கள். வாசனை பூவை வீட்டில் வாங்கியும் முகரலாம். ஆனால் தோட்டத்திற்கே போய் செடி கொடிகளில் இணைந்து முகர்ந்து மகிழ்வதற்கு ஈடாகுமா? கிழவி தீர்மானித்து விட்டாள். குந்தி இருந்து மெல்ல நகர்ந்து நகர்ந்து வெளியே வந்தாள். சிரமப்பட்டு அடுக்களைக்குள் வந்து அமர்ந்தாள். அப்பொழுது ரூபா வெவ்வேறு அலுவல்களில் முனைந்து கொண்டிருந்தாள். ஒவ்வொரு பக்கத்திலிருந்தும் ஒவ்வொரு வேலை. எல்லாருக்கும் அவசரம். எப்படித்தான் ஒரே ஆளா இதையெல்லாம் செய்வது எப்படின்று அவளுக்குள்ளேயே அங்காளைப்பு. இந்த நிலையில் வாணலுக்கெதிரே கிழவி குந்திருப்பதை கண்டாள். கோபம் பொங்கி வந்தது. அக்கம் பக்கம் இருக்கிறார்களே என்கிற எண்ணம் கூட இல்லை. தவளை மண்புழுவை கண்டதும் பாயுமே, அது போல ரூபா கிழவி மேல் பாய்ந்தாள். இரு கைகளாலும் அவளை குலுக்கி இழுத்தாள். உரக்க ஏசினாள். இந்த வயதில் நெருப்பை அள்ளி போட வயிறா பானையா? அறைக்குள்ளே இருக்க வேண்டியதுதானே, இங்கே எதுக்கு வந்தாய்? விருந்தாளிகளே இன்னும் சாப்பிடல, தெய்வத்துக்கு கூட இன்னும் படைக்கல, அதுக்குள்ள உனக்கு சாப்பாடா? பொறுக்க கூடாதா? கிழவிக்கு வயிறார தின்னு தின்னு நினைப்பு மேலோங்கி இருக்கிறது என்று ரூபா கத்தி பொறுமினாள். பிசாசு தொலையறதும் இல்ல, விடுறதும் இல்ல, பெயரை கெடுக்க கிளம்பியிருக்கு. தலை குனிய வைத்து விட்டுத்தான் ஓயும், கொஞ்சமாவது பொறுப்பிருக்கிறதா என்று ரூபா கத்திக்கொண்டே இருந்தாள். நீ ஒன்னும் தேவதை இல்லை, எல்லோருக்கும் முந்தி உனக்கு பட்சணம் படைக்க. கிழவி குன்றி போனாள். தலை தூக்கவில்லை. பேசாமல் இழைந்து நகர்ந்து தன் அறைக்குள் புகுந்து கொண்டாள். ரூபாவின் குரல் நஞ்சாக கொடுமைப்படுத்தியது. கிழவியின் மனம், அறிவு இவைகளின் சகல சக்திகளும் தன்மைகளும் அந்த தாக்குதலுக்கு இலக்காகின. ஆற்றோரத்தில் பெரிய மண் சரிவு விழுந்ததும் குழியை நிரப்ப மற்ற நீர்ப்பகுதியிலிருந்து நீர் வந்து பாயுமே, அதுபோல கிழவியின் உணர்வு திறன் பாதிக்கப்பட்டதும் மற்ற சக்திகள் இட்டு நிரப்ப அங்கே விரைந்தன. சாப்பாடு தயாராகியது. கூடத்தில் இலைகள் போட்டாகிவிட்டது. விருந்தாளிகள் சாப்பிட உட்கார்ந்தார்கள்.
பெண்கள் மங்கள கீதம் பாடத் தொடங்கினார்கள். விருந்தாளிகளின் பணியாட்களும் அதே பந்தியில் ஒதுக்குப்புறமாக அமர்ந்து சாப்பிட்டார்கள். எல்லோரும் திருப்தியாக சாப்பிட்டு முடிகிற வரைக்கும் பந்தியிலிருந்து எவரும் எழுந்திருக்க கூடாது. படித்த சில விருந்தினர் பணியாட்கள் ஆற அமர சாப்பிட்டு கொண்டிருப்பதை பார்த்து சலித்து கொண்டார்கள். இந்த முறைமை கட்டுப்பாட்டை மூடப்பழக்கம் என்று விமர்சித்தார்கள். கிழவி தன் அறைக்குள் முடங்கியதிலிருந்து பச்சாதாபம் பாடத் தொடங்கினாள். நான் ஏன் அங்கே போய் தொலையணும்? மருமகள் ரூபா பேரில் கோபிக்க நியாயமில்லை. தன் அவசர புத்தியை நொந்து கொண்டாள். நியாயம்தானே? வந்த விருந்தாளிகள் சாப்பிடுவதற்கு முன்பே வீட்டுக்காரர்களுக்கு படைப்பார்களா? நாம் சாப்பிடலாமா? எனக்கு இவ்வளவு கூட பொறுமை இல்லையா? எல்லார் முன்னிலையும் அவமானப்பட்டாகிவிட்டது. இனி யாராவது வந்து கூப்பிடாத வரையில் இங்கிருந்து நகருவதில்லை. மனதிற்குள் இப்படி எண்ணி அழைப்பை எதிர்பார்த்து காத்திருந்தாள். ஆனால் நெய் மணம், பூரி வாசனை அவளை நிலைகுலைய செய்தது. ஒவ்வொரு கணமும் யுகமாக இருந்தது. மனசு பொறுக்கவில்லை. இப்பொழுது இலை போட்டிருப்பார்கள். விருந்தாளிகள் கை கால் கழுவிக்கொண்டு அமர்ந்திருப்பார்கள். சாப்பிடத் தொடங்கியிருப்பார்கள். ஆமாம், பாட்டு கேட்கிறதே. பாடினால் விருந்து ஆரம்பம் என்று அர்த்தம். அடடா! கிழவி சற்று ஆசுவாசத்துடன் படுத்தாள். தனக்கு தெரிந்த ஒரு பாடலை முணுமுணுத்தாள். தான் வெகு நேரம் பாடிக்கொண்டிருந்து விட்டதாக தோன்றியது. இவ்வளவு நேரமாகவா விருந்தாளிகள் சாப்பாட்டு கொண்டிருக்கிறார்கள்? பேச்சு குரலை கேட்கவில்லையே. எல்லாரும் சாப்பிட்டு எழுந்து போயிருப்பார்களோ? என்னை யாரும் வந்து கூப்பிடவே இல்லையே. ரூபாவுக்கு என் பேரில் அசாத்திய கோபம். கூப்பிட வேண்டாம் என்று இருந்திருப்பாள். அல்லது தானாகவே வரட்டுமே, விருந்தாளியா என்ன என்று நினைத்திருப்பாள். கிழவிக்கு இருக்கை கொள்ளவில்லை. புறப்படலானாள். போனதுமே நிறைய பூரிகளும் பட்சணமும் காய்கறியும் கிடைக்குமென்ற நைப்பாசை அவளை உந்தியது. நாத்தினவு அலைப்பாய்ந்தது. ஆசை திட்டங்கள் உருவாயின. முதலில் கரியமுதுடன் பூரி சாப்பிட வேணும். பிறகு தயிரிலே தொட்டுக்கொண்டு, அப்புறம் சர்க்கரையிலே தோய்த்து கொண்டு கச்சோடி ராய்தாவோடு சேர்த்து சாப்பிட்டால் தேவ அமிர்தமாக இருக்கும். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை, ஒவ்வொரு பண்டமாய் கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட வேணும். இப்படியா பறக்கும் என்றுதானே ஏசுவார்கள். சொல்லட்டுமே, எத்தனை நாட்கள் கழித்து பூரி சாப்பிட கிடைக்கிறது. சும்மா ஒப்புக்கு சாப்பிட்டு விட்டு எழுந்திருப்பேனா? கிழவி குந்திய நிலையில் இரு கைகளையும் ஊன்றி நகர்ந்து வந்தாள். கூடத்திற்கு வந்து சேர்ந்தாள். அட கஷ்ட காலமே! ஆசை வெட்கமாய் மாறியது. கற்பனை கணக்கு தவறியது. விருந்தாளிகள் இன்னும் எழுந்திருக்கவில்லை. ரசித்து சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். பலகார காட்சிகள். கிழவி நகர்ந்து நகர்ந்து வந்தாள். பலர் கலவரப்பட்டு எழுந்துவிட்டார்கள்.
கண் தெரியாதவள் தம்மேல் இடித்துக்கொண்டு பந்திக்குள் புகுந்து விடுவாளோ என்கிற கிளி. பல குரல்கள் உரத்தன. அடடே, இந்த கிழவி யார் இங்கே எப்படி வந்தாள்? பாருங்க, இவளை தடுத்து நிறுத்துங்க, அப்பாலே கொண்டு போங்க, இந்த கிழவியை தொட்டு தொலைக்க போறாளே. பண்டிட் புத்திராம் பூரித்தட்டை ஏந்தி விருந்தாளிகளுக்கு வருந்தி வருந்தி உபசரித்துக் கொண்டிருந்தார். சிறிய தாயாரை கண்டதும் ஆத்திரம் கொதித்தது. பூரித்தட்டை தரையில் வைத்துவிட்டு கிழவி பேரில் பாய்ந்தார். வட்டிக்கடைக்காரன் ஏமாற்றிவிட்டு ஒளியும் பேமானி கடன்காரனை கண்டதும் பாய்ந்து பிடிப்பானே, அது மாதிரி கிழவியின் இரு கைகளையும் பற்றி தர தரவென்று இழுத்து போய் அவள் இருட்டு அறைக்குள் வலுவாக தள்ளினார். கிழவியின் நைப்பாசை நிறைந்த நம்பிக்கை என்னும் பூங்கா கொடும் தூச்சுவாலையில் பொசுங்கியது. விருந்தாளிகள் சாப்பிட்டு எழுந்தார்கள். வீட்டுக்காரர்களும் உணவை முடித்து கொண்டார்கள். வாத்தியக்காரர், வண்ணான், தோட்டி எல்லோரும் சாப்பிட்டு விட்டார்கள். அப்பொழுதும் கிழவியை எவரும் சாப்பிட அழைக்கவில்லை. புத்திராம், ரூபா இரண்டு பேருமே கிழவிக்கு தண்டனை தர தீர்மானித்து விட்டார்கள். அவளது வெட்கமின்மைக்கு தண்டனை. அந்த பேதையின் கிழத்தனம், ஏலாமை, அறியாமை, அவலம் குறித்து எவருக்கும் இரக்கம் ஏற்படவில்லை. அந்த வீட்டிலேயே சிறுமி லாடாலி ஒருத்திதான் கிழவிக்காக உருகிக் கொண்டிருந்தாள். சின்ன பாட்டியிடம் பேத்திக்கு பரிவு அதிகம். சிறுமியானாலும் பொல்லாத்தனம் கிடையாது. இருமுறையும் பாட்டியை விரட்டி அடித்ததை பார்த்து மனம் வெதும்பினாள். பாட்டிக்கு நிறைய பூரி பட்சணமெல்லாம் கொடுத்தால் என்ன, யார் யாருக்கோ அள்ளி போடுகிறார்களே, முதலில் பாட்டி சாப்பிட்டால் என்ன மோசம்? பாட்டி அருகில் அமர்ந்து ஆறுதல் கூற வேண்டும் போல் இருந்தது. அப்பா அம்மாவுக்கு பயந்து சிறுமி கிழவியிடம் போகாதிருந்தாள். தனக்கு கொடுத்த பூரிகளை சாப்பிட்டு பிடிக்கவில்லை. அப்படியே டப்பாவில் ஒளித்து வைத்துக் கொண்டாள். பாட்டியிடம் கொண்டு கொடுக்க வேண்டும். என்னை தொட்டு பார்த்து மகிழ்ந்து போவாள். நான் பூரிகள் கொண்டு வந்ததை எவ்வளவு ஆசையாய் ஏற்பாள். ஆவலோடு சாப்பிடுவாள். முகமெல்லாம் மலரும். என்னை கட்டி கொஞ்சுவாளே. பாவம் பாட்டி. இரவு 11 மணி. ரூபா கூடத்து மூலையில் படுத்திருந்தாள். பக்கத்தில் அந்த சிறுமி தூக்கம் வராமல் தவித்தாள். பாட்டிக்கு பூரி கொண்டு போய் கொடுக்க வேண்டும். டப்பாவை பக்கத்திலேயே வைத்திருந்தாள். தாய் உறங்கிவிட்டாள் என்பது திடமானதும் எழுந்தாள். பூரி வைத்திருந்த டப்பாவை எடுத்துக்கொண்டு பாட்டியின் அறைக்கு சென்றாள். இருட்டு அச்சுறுத்தியது.
கோட்டை அடுப்பு பக்கம் நாய் படுத்திருந்தது. வீட்டு எதிர்ப்பக்கம் தனி அறையில் பாட்டி கிடக்கிறாள். நடுவில் வேப்ப மரம், குரங்குகள் கூடியிருக்கும். இரவில் மேலே பாய்ந்துவிட்டால்? நல்ல காலம், நாய் குரைத்தது, துணை இருக்கிறது, குரங்கு ஒளியும். அந்த சிறுமி தைரியத்துடன் பாட்டி அறைக்குள் சென்றாள். நாய் எழுந்து உட்கார்ந்திருந்தது. வாலாட்டி வரவேற்றது. நல்ல துணை. கிழவிக்கு இதுதான் நினைவிருந்தது. யாரோ அவள் கைகளை வலுவாக பிடித்தார்கள். தரதரவென்று இழுத்து வந்தார்கள். மலை மீது அலாக்காக பறக்க விடுவது போல இருந்தது. பிறகு பொத்தென்று கீழே போட்டாகிவிட்டது. அப்போதே நினைவெழுந்தாள் கிழவி. உணர்வு திரும்பியதும் எந்த சந்தடியும் காணவில்லை. எல்லோரும் சாப்பிட்டு விட்டு தூங்கியிருப்பார்கள். என் தலையெழுத்து, தூங்க வேண்டியதுதான். ராமா, ராப்பொழுது எப்படி கழியும்? எதை தின்பது? வயிற்றிலே அக்னி தகிக்கிறது. ஐயோ, ஒருத்தர் கூட என்னை பற்றி கவலைப்படவில்லையே. என் வயிற்றில் அடித்துவிட்டால் காசு பணம் மிச்சமாயிடுமா? இந்த கிழம் பட்டினி கிடக்கிறதே, எப்பொழுது உயிரை விடுமோ? வயிற்றுக்கு போடுவோம் என்கிற ஈவு இரக்கமே இல்லையே. கிழத்தை கஷ்டப்படுத்தக்கூடாது என்னும் தெரியலையே. என் சொத்துலேதான் சாப்பிடுகிறான். இதுக்கே இந்த நிலைமை. கண் தெரியாதவள், நடமாட முடியாதவள், காதும் சரியாக கேட்கிறதில்லை, விவரமும் புரிகிறதில்லை. சரி, ஏதோ புத்தி பிசக்கி கூடத்திற்கு போய் தொலைஞ்சிட்டேன். அதுக்காக இந்த புத்திராம்தான் ஆகட்டும், நல்லத்தனமா சொல்லி என்னை அனுப்பி வைக்க கூடாதா? தர தரன்னு பொதியை இழுக்கிற மாதிரி இழுத்து கொண்டு வந்து தள்ளி போட்டானே. இதே பூரிக்காக எல்லார் எதிரிலையும் ரூபா கேவலமா பேசினாள். இந்த அல்ப பூரிக்கு இவ்வளவு அமர்க்கலப்படுத்தின பிறகும் மனசு குளிரவில்லை. எல்லாருக்கும் வயிறு முட்டை சாப்பாடு, எனக்கு இன்னைக்கு லங்கனம். அப்பொழுதே கொடுக்கலையே, இப்போவா வந்து புத்திராம் கொடுக்க போகிறான்? பாழும் தெய்வமே, உனக்கு இது அடுக்குமா? கிழவிக்கு அழுகை குமரியது. அடக்கி கொண்டாள். நல்ல நாளில் அமங்கலமாக அழக்கூடாது, குழந்தைக்கும் குடும்பத்துக்கும் ஆகாது. சட்டென்று கிழவியின் காதருகில் இளங்குரல் கேட்டது. பாட்டி, எழுந்திரு, பூரி கொண்டு வந்திருக்கிறேன். அந்த குழந்தை அழைப்பதை கிழவி உணர்ந்து கொண்டாள். பரபரப்புடன் எழுந்து உட்கார்ந்தாள். இரு கைகளாலும் குழந்தையை துழாவினாள். வாரி எடுத்து மடியில் அமர்த்தி கொண்டாள். குழந்தை டப்பாவுடன் பூரியை கொடுத்தாள். தன் அம்மா கொடுத்தனுப்பினாளா கண்ணு என்று கிழவி கேட்டாள். இல்லை பாட்டி, இது எனக்கு கொடுத்த பங்கு. கிழவி மேலே கேட்கவோ சிந்திக்கவோ முற்படவில்லை. பூரிகளை வெறியோடு சுவைக்கலானாள். 5 நிமிடத்தில் டப்பா காலி. குழந்தை கேட்டாள், பாட்டி, வயிறு நிரம்பிதா?
சில தூறல்கள் நிலைதாய் வெப்பத்தை கிளப்புமே தவிர அடக்காது. கிழவிக்கும் பசியும் ஆசையும் மிகுந்தன. தன் வசமிருந்த கிழவி, இல்லையடி கண்ணு, அம்மாவிடத்திலே கேட்டு இன்னும் கொஞ்சம் பூரி வாங்கிட்டு வா என்றாள். அம்மா தூங்குறாள், எழுப்பினால் அடிப்பாளே. கிழவி கிண்ணத்தை துழவினாள். தூள் இருந்தது. அதையும் திரட்டி வாயில் போட்டுக்கொண்டாள். ஆஹா, என்ன ஒரு ருசி! சப்பு கொட்டினாள். உதடுகளை நக்கி சுவைத்தாள். எப்படி இன்னும் பூரிகள் கிடைக்கும்? மகிழ்ச்சி அணை தகர்ந்ததும் ஆசை பொங்கி பெருகும். வெறியர்களுக்கு வெறி பற்றிய நினைவே வேகம் கொடுக்கும். பாட்டியின் மனசு நிலை கொள்ளவில்லை. தகதகத்தது. பற்றிய நாணம் மறைந்தது. சிறிது நேரம் பேராவல் அடக்கி பார்த்தாள். இயலவில்லை. குழந்தையிடம், கண்ணு, என் கையை பிடிச்சு நடுக்கூடத்துக்கு கூட்டிக் கொண்டு போயேன் என்றாள். சிறுமியால் கிழவியின் உள்நோக்கத்தை புரிந்து கொள்ள முடியவில்லை. கிழவியின் கையை பற்றி அழைத்து வந்து கூடத்தில் விட்டாள். விருந்தாளிகள் சாப்பிட்ட இடம் எச்சில் இலைகள் அப்படியே இருந்தன. காலையில் வேலைக்காரி வந்து எடுக்கும் நேரமாகும். கிழவி பந்திக்கு நடுவில் உட்கார்ந்து கொண்டு இரு பக்கமும் எச்சில் இலைகளை துழாவினாள். எஞ்சிய பூரி துண்டுகள், பட்சண தூள்கள், கறி கூட்டுகள் சகலத்தையும் பொறுக்கி பொறுக்கி புசித்தாள். ஆகா, தயிர் என்ன ருசி, கச்சோடி நல்ல பக்குவம். இப்படி ஒவ்வொன்றாக ரசித்து சுவைத்தாள். மதியிழந்த நிலையிலும் கிழவிக்கு தான் தகாத செயலில் ஈடுபட்டுக்கிறோம் என்ற குற்ற உணர்வு உறுத்தியது. கிழப்பருவம் ஆசை ஆவல்களின் கொடிய நோய்க்கு கடைசி புகலிடம். முதிர்ந்த நோய் நிலை. ஆசைகளின் ஒருமித்த சக்தி இங்கு மூர்க்கமாய் பரிணமிக்கிறது. கிழவி ஒருமித்த ஆசைகளையெல்லாம் நாத்திகனவாகி உக்கிரமாக இயங்கின. இதே சமயத்தில் ரூபா கண்விழித்தாள். பக்கத்தில் சிறுமியை காணவில்லை. குழந்தை கட்டிலிருந்து விழுந்துவிட்டாளோ என்று பயந்து எழுந்தாள். நாலு பக்கமும் பார்த்தாள். குழந்தை பந்தி இலைகளுக்கு ஓரமாக நின்று பார்த்து கொண்டிருக்கிறாள். கிழவி எச்சில் இலையிலிருந்து பொறுக்கி தின்று கொண்டிருக்கிறாள். ரூபாவின் இதயம் துடிப்பே நின்றுவிட்டது போல பரிதவித்தாள். பசுவின் கழுத்தை அறுக்கும்போது பார்த்துவிட்டால் மனசு எப்படி பதறி பரிதவிக்குமோ அப்படி துடிதுடித்து போனாள் ரூபா. ஓ, ஒரு பிராமணா கிழவி பிறர் புசித்த எச்சில் இலையிலிருந்து பொறுக்கி தின்பதா? இதைவிட பயங்கரமான கொடிய சோகம், மகாபாவம் வேறு என்ன இருக்க முடியும்? கொஞ்சம் பூரிகள் பட்சணம் சாப்பிடுவதற்காகத்தான் இளைய மாமியார் இத்தகைய படுபாவமான காரியத்தை செய்கிறாளே, இதை பார்க்கிறவர்களின் இதயமே ஒடுங்கி போகுமே. உலகமே அழிந்து நாசமானது போல் தோன்றியது. வானமே சுழல்கிறது. ஏதோ கேடுகாலம்தான் வரப்போகிறது. தெய்வமே! ரூபாவிற்கு இப்பொழுது கோபம் வரவில்லை. துயரம் துடிப்பு தாக்கியது. இரக்கம் அச்சமும் நிலை குலைந்தன.
கண்ணீர் பொங்கியது. இந்த பாவத்திற்கு யார் பொறுப்பாளி? வானத்தை நோக்கி கை உயர்த்தி மனப்பூர்வமாக முறையிட்டாள். பரமாத்மா, என் குழந்தையை காப்பாத்து, கருணை காட்டு. இந்த அக்கிரமத்துக்கு எனக்கே தண்டனையை கொடுத்துவிடு. எனக்கு தாங்காது. என் ஏழை குடும்பம் நசிந்து போய்விடும். என்னை மன்னித்துவிடு ஈஸ்வரா, தாயே ஜெகதாம்பா. ரூபா கழிவிரக்கத்தால் குன்றி போனாள். இதற்கு முன் இவ்வளவு தாபத்தால் அவள் துடித்ததில்லை. தன் சுயநலத்திற்கும் அநியாயத்திற்கும் இத்தகைய பயங்கர விளைவை அவள் கற்பனையில் கூட கண்டதே இல்லை. உள்ளம் பதறியது. ஐயையோ, நான் எவ்வளவு கொடூரமானவள்! இந்த கிழவி கொடுத்த சொத்திலிருந்துதான் வருடத்திற்கு வேண்டிய தானியம், பலசரக்கு வருமானம் கிடைக்கிறது. அப்படிப்பட்டவளுக்கு இந்த கதியா? இதற்கு நானேதான் காரணம். இன்றைக்கு என் மூத்த பிள்ளைக்கு திலகமிடும் கல்யாணம். நூற்றுக்கணக்கான பேர் இன்று சாப்பிட்டிருக்கிறார்கள். நான் அவர்களுக்கெல்லாம் ஓடி ஓடி பரிந்து பரிமாறினேனே. நல்ல பேர் வாங்கிக் கொள்ள பாராட்டு வாங்கி விருந்துக்கு பணத்தை வாரி இறைச்சிருக்கிறேன். ஆயிரக்கணக்கில் எவருடைய பணத்தை சாப்பிட்டு கொண்டிருக்கிறோமோ அவருக்கு இந்த பண்டிகை தினத்திலே வயிறார சாப்பாட போடவில்லை. பகவானே, பகவானே, என் கருணை கடலே, என் பாவச் செயலை மன்னித்துவிடு. இந்த அனாதை கிழவியிடத்திலே அபசாரப்பட்டு விட்டேன். அவர் என் தாயை விட மேலானவர். என் மாமியார் எங்களை வரக்கும் அன்னபூரணி. சர்வேசா, என்னை எங்களை தண்டித்து விடாதே, தண்டித்து விடாதே. ரூபா அவசரமாக விளக்கேற்றினாள். உக்கிரமான அறைக்குள் போய் தட்டு நிறைய எல்லா உணவுகளையும் பண்டங்களையும் நிரப்பிக்கொண்டு வந்து கிழவிக்கெதிரே வைத்தாள். இரவு பாதிக்கு மேல் ஆகிவிட்டது. வானத்தில் விண்மீன்கள் தட்டு தட்டாக அலங்கரித்தன. தேவ கணங்கள் அத்தட்டுகளில் திவ்ய பதார்த்தங்களை நிரப்பி புசித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கிழவிக்கு எதிரே வைத்திருக்கும் பட்சண பலகார தட்டுக்கெதிரே அந்த வானுலக தட்டுகள் தூசுகள். கிழவிக்கு ஏற்பட்டிருக்கிற பரமானந்தத்தில் லவகேசம் கூட தேவர்களுக்கு ஏற்பட்டிருக்காது. ரூபா கிழவியை பரிவுடன் அணைத்து எழுப்பி அப்பால் அமர்த்தினாள். கைகளை கழுவிட்டு முதுகை தடவி கொடுத்தவாறே, சின்னம்மா, திருப்தியாய் சாப்பிடுங்கள். இன்னைக்கு பெரிய தவறு செய்துவிட்டேன். மன்னிச்சிடுங்கோ. வித்தியாசமா நினைச்சுக்காதீங்கோ. என்னை மன்னிச்சிடுங்கோ, மன்னிச்சிடுங்கோ. சுவடு சூது கவடு அறியாத குழந்தை போல் கையில் பட்சணத்தை கொடுத்ததும் அடி வசவுகளை மறந்து விடுமே, அதே பேதமையுடன் அந்த கிழக்குழந்தை தன்னை மறந்து சாப்பாட்டில் லயித்தது. ஒவ்வொரு உணர்வு துடிப்பிலும் நல்லெண்ணமும் நல்லாசியும் பரிவும் மலர்ந்து கொண்டிருந்தது. வாழ்த்தி கொண்டே மகிழ்ந்து கொண்டே பரம திருப்தியுடன் சாப்பிட்டுக் கொண்டிருந்தாள் ரூபா. அந்த புனிதமான திவ்யமான காட்சியை தரிசித்தவாறு மகிழ்ச்சி பரவசத்தில் மெய்மறந்து இருந்தாள். பிரேம்.